அம்மா, அம்மா, தட்டுல இட்லியை போட்டு வச்சுக்கிட்டு சாப்பிடாம அப்படி என்னம்மா யோசனை? ஐயோ, என்னம்மா சாப்பிடாம தட்டுல கை கழுவுற?
எப்படி எனக்கு சாப்பாடு இறங்கும்?
அம்மா, அம்மா, இப்போ இப்போ எதுக்கு இப்படி அழற?
மகத்திய பார்த்தல்ல, எப்படி இருந்த பொண்ணு. ஆயிரம் கவலையோட வந்தாலும் அவன் முகத்தையும் அவன் சிரிப்பையும் ஒரு நிமிஷம் பார்த்தா அத்தனையும் பறந்து போகுமே. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைமை. இதுல நீ சோறு வேற திங்க சொல்றியா?
மா, மகதி சரியாயிடுவா, சரி பண்ணிடலாம்.
அன்னைக்கு முதல் தடவை அவ கனவு கண்டு கத்துனப்போ அப்படித்தான் எல்லாரும் நினைச்சோம். ஆனா நேத்து நைட்டு மறுபடியும் அவளுக்கு அதே மாதிரி கனவு. இப்படியே போனா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என் பொண்ணுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டா. என் பொண்ணு ஏற்கனவே வாய் பேச முடியாதவ, இப்ப புத்தி பேதலிச்சு பைத்தியம் ஆயிட்டா.
என்ன
அவளுக்கு எப்படி கல்யாணம் காட்சி பண்றது? எப்படி அவளை கரை சேர்க்கறது? காலத்துக்கு அவளை யார் காப்பாத்துவா? கடைசியில அந்த வாயில்லாத பொண்ணு நிலைமை இப்படி ஆகணும்.
அம்மா, கத்தாத. என் பொண்ணுக்கு பைத்தியம்னு நீயே ஊரை கூட்டி சொல்லிடுவ போல இருக்கே. கொஞ்சம் அமைதியா இருமா, எல்லாம் சரியாயிடும்.
எல்லாம் அந்த சரவணனால வந்தது. அவனை யார் அந்த வட்டிக்காரன்ட்ட கடன் வாங்க சொன்னது?
அம்மா, ஒரு நல்ல வேலை தேடிக்கதானே அவன் கடன் வாங்கினா. இப்ப அவனை எதுக்கு திட்டுற? இப்ப என்ன, மகதி இப்படி ஆயிட்டா அதானே உன் கவலை? சரி, அதுக்கு என்ன செய்யலாம்? எந்த டாக்டரை பார்க்கலாம்? அவ பயத்தை எப்படி போக்குறது? அவளுக்கு எப்படி தைரியம் சொல்றது? இப்படி அவளை சரி பண்ற வழியை யோசிப்பியா? அதை விட்டுட்டு இப்படி சும்மா அழுதுகிட்டு இருக்க.
One, all y'all bitches know we get it on. Two stands for me and my crew. Three, cause I possess the ability to run up on the microphone and battle down these M Cs. Hip hop. We got to keep it raw. Hip hop. You know we like it hardcore. Hip hop. We got to keep it raw. We live and we die for hip hop. Move it, this bad man are too sick. Am I running out the dance and I rule it? Move it.
அம்மா கவிதா, போன்ல யாருன்னு பாருமா.
யாரு? பேசி பார்க்கலாம்.
Hi Santhosh.
Hi, I am Kavitha.
நான் யார் தெரியுதா?
தெரியலையே, குரல் மட்டும்தான் கேக்குது.
சந்தோஷ்ன்ற பேரை நீ கேள்விப்பட்டதே இல்லையா?
கேள்விப்பட்ட மாதிரியும் இருக்கு, கேள்விப்படாத மாதிரியும் இருக்கு.
நான் தான் உன்னை கட்டிக்க போகிறவன்.
ஞாபகம் வந்துடுச்சு. அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்த நடராஜ் அங்கிள் சொன்னாரு உங்க பேரு.
அவர் தான் உன்னோட பேரை என்கிட்ட சொன்னார். Kavitha, sweet name.
Kavitha ஸ்வீட்டோட name இல்ல, என்னோட name.
You seem to have a good sense of humour.
அது எனக்கு தெரியாது, பட் உனக்கு சென்ஸே இல்லடின்னு சம்டைம்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க.
<laughs> Good joke.
நான் எதுவும் ஜோக்கெல்லாம் சொல்லல. ஆமா சந்தோஷ், நீங்க எப்படி இருப்பீங்க?
நான் எப்படி இருக்கணும்?
ஹீரோ மாதிரி இருக்கணும்.
ஹீரோவா? நான் வில்லன் மாதிரி தானே இருப்பேன். இல்லை, ஹீரோ மாதிரியும் இருப்பேன்.
ஹீரோனா சோ மெனி ஹீரோஸ் இருக்காங்க. அஜித், சூர்யா, கார்த்தி, விஷால், ஆர்யா. சொல்லுங்க, இவங்கெல்லாம் யார் மாதிரி இருப்பீங்க?
நான் இவங்க மாதிரிலாம் இருக்க மாட்டேன்.
இல்ல, இப்படி இருப்பேன்னு ஒரு ஐடியா வச்சு சொல்லுங்களேன். அப்பதான் நான் என் ஹீரோவை கற்பனை பண்ணி பார்க்க முடியும்.
கற்பனை பண்ணி என்ன பண்ண போகிற? கனவுல டியூட் பண்ண போறியா?
ஐயோ, எனக்கு டூயட் எல்லாம் பாட வராது.
வேற என்ன வரும்? கனவு அது வருமா?
நீங்க எப்படி இருப்பீங்கன்னு சொல்லவே இல்லையே.
எப்படி இருப்பேன்னா, இல்லை இப்போ நான் ஏதாவது ஒன்று சொல்லுவேன், நீ அதை வேறு மாதிரி கற்பனை பண்ணிப்ப. பேசாம நேரில் மீட் பண்ணால் பெட்டராக இருக்கும்ல?
ஓ, பெட்டரா இருக்குமே. This is good idea. நீங்க புறப்பட்டு எங்க வீட்டுக்கு வந்துடுங்க. எங்க வீட்டு அட்ரஸ் உங்களுக்கு தெரியும் தானே? நட்ராஜ் அங்கிள் என் ஃபோன் நம்பரை கொடுத்தவரு அட்ரஸ் கொடுக்காமலா போயிருப்பாரு. எப்ப எங்க வீட்டுக்கு வரீங்க?
வீட்டுக்கா? அது இல்லை, வீட்டுக்கு எப்படி வர முடியும்? முறையாக அப்பாவோட தான் வீட்டுக்கெலாம் வர முடியும்.
அப்புறம் எப்படி நான் உங்களை பார்க்கறது?
ஆ, அதான் சொல்கிறேன். Maybe in some resort, hotel, anyway.
எந்த hotel?
Any any five star hotel. நான் ஒன்று பண்ணுறேன், நான் ஹோட்டலோட பேரையும் ரூம் நம்பரையும் எஸ்எம்எஸ் பண்ணி விடுறேன். நீ அதை பார்த்துட்டு நேராக வந்துடு.
ஹோட்டல்ல சந்திக்கிறதா? அது தப்பு இல்லையா?
Why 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 what's wrong? அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம். ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து பேசினா தானே நமக்குள்ள ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஆ, so nothing wrong in that.
சந்திச்சு என்ன பண்ண போறோம்?
ஆ, பேசுவோம்.
ஓகே, அப்ப நான் வரேன்.
ஓகே, அப்போ நான் உனக்கு எல்லா டீட்டெயில்ஸையும் எஸ்எம்எஸ் பண்ணுறேன். Take care, bye.
ஏய் எடுப்பா.
எடுக்கிறேன்ப்பா. ஆஹா, ஜோக்கர் வந்துச்சு.
போடு போடு.
கீழே போடாம ஆடியா.
எங்களுக்கும் ஜோக்கர் இருக்கு. போடுப்பா. போட்டியா?
இங்க மட்டும் என்னப்பா, ஒண்ணும் இல்ல.
ராஜேஷ் கொஞ்சம் வேகமா ஆடு.
இருப்பா, ஆடுவோம். ஜோக்கர் வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது.
என்னையா கார்டு போடுற?
யார் அது?
யாரா இருந்தா உனக்கு என்னடா?
சொன்னா நான் கொஞ்சம் போயிடுவேன். அது ஒண்ணு இல்ல பெருசு, அந்த ஆள் ஏதாவது பணம் கொண்டு வந்திருந்தா அந்த பணத்தை எங்களுக்கு செட்டில் பண்ணுவியோன்னு நினைச்சேன்.
நீங்க வாங்க வாங்க.
இவனுங்களை பார்த்தா எனக்கே பயமா இருக்கு. சின்ன பொண்ணு அவ நிச்சயம் பயந்துருப்பா. முதல்ல அவளை கூட்டிட்டு வாங்க.
எடுப்பா.
மச்சான் இரு இரு.
என்ன
இரு மச்சான்.
நீ ஆடு.
அவன் தான்ப்பா போடணும்.
இப்படி பாருங்க, கூட்டிட்டு வரேன். கோகிலா, மகதி கூட்டிட்டு வாமா.
சரிங்க.
மச்சான், சம்சா உள்ள ஒருத்தனை கூட்டு போனானே, அவன் யார் தெரியுமா?
யாரு?
மந்திரவாதி. நம்மள விரட்டுறதுக்கு ஏதோ சூனியம் பண்றான் போல.
டேய் வாடா.
வா மச்சான்.
என்ன பெருசு, குட்டி சாத்தான எங்க மேல ஏவி விட பாக்குறியா?
ஏய், இவன் ஒருத்தன். கடைசி பொண்ணு ராத்திரியானா பயந்து செத்துட்டு இருக்காடா. அவளை மந்திரிச்சா சரியாயிடும்னு பூசாரி சொன்னாரு, அதான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
ஒண்ணும் இல்ல, வாமா.
ஆ உட்காருமா, இப்படி உட்காரு, ஏத்து மாதிரி உட்காரு.
உட்காருமா.
உட்காரு உட்காரு.
ஆ உட்காருமா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, நாதன் தாழ் வாழ்க, நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, நாதன் தாழ் வாழ்க.
மந்திரிக்கிறியே, தட்சணை கொடுக்க பணம் வச்சிருக்கியா?
இல்ல அவருக்கும் நாலு பாக்கெட் சம்சா பொட்டலம் வச்சு குத்துருவியா?
ஏய், மரியாதையா போய் உங்க வேலையை பாருங்கடா.
சரி சரி, சூடாகாத, நீ உன் வேலையை பாரு, எங்க வேலையை நாங்க பாக்குறோம். டேய் வாங்கடா.
நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், சிவாய நமக,
அம்மா, என்ன இதெல்லாம்?
மந்திரிச்சு தாயத்து கட்டினா சரியாயிடும்னு அப்பா கூட்டு வந்திருக்காரு.
நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் சக்தி ஓம் சக்தி
அம்மா, அந்த ரவுடி பசங்க வீட்டை விட்டு போனாலே மகதியோட பயம் போயிடும். அதை விட்டுட்டு என்னம்மா இதெல்லாம்?
அது வரைக்கும் என் பொண்ணு இப்படியே இருக்கணுமா?
ஓம் சக்தி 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 பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதிபராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
தாயத்தை கட்டி தான் பாப்போமேம்மா.
எந்த தீய சக்தியா இருந்தாலும் அந்த பெண்ணை விட்டு பயந்து ஓடணும் தாயே. பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி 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 பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சக்தி மகமாயி இந்த பொண்ணை எந்த குறையும் இல்லாம காப்பாத்து தாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி மகமாயி மகமாயி இந்த பொண்ணு நல்லபடியா இருக்கணும், இவளை எந்த சக்தியும் பயமுறுத்தக்கூடாது. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. கையெல்லாம் பிடிச்சிக்கம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி கையை நல்லா நீட்டுமா. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி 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 பராசக்தி ஓம் சக்தி. கைக்குள்ள வச்சிரு. ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி.
ம். என்னம்மா, பாத்ரூம் போகணுமா? இரு,
ஏ இரு, என்ன?
பாத்ரூம் போகணுன்றா.
சரி நீ இரு, நான் கூட்டிட்டு போறேன், வா.
ம்.
நீ போயிட்டு வாம்மா, நான் இங்கேயே இருக்கேன்.
ம்.
என்ன பெருசு, தூக்கம் வரலையா? இந்நேரத்தில் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? உன் பொண்ணை பாத்ரூம் கூட்டு போய் வந்தியா?
ஏப்பா உங்களுக்கெல்லாம் எத்தனை தடவை சொல்றது, டாய்லெட்ல பீடி சிகரெட்லாம் குடிக்காதீங்கன்னா கேட்க மாட்டேங்கிறீங்களே.
அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? எங்களுக்கு பணத்தை செட்டில் பண்ணியிருக்கணும். அது முடியல. இல்லை இன்னொரு டாய்லெட் கட்டியிருக்கணும். அதில் நாங்கள் பீடி சிகரெட்டு குடிச்சிருப்போம். ஐயோ, வாடகை விட அது உன்னால் முடியாது. நீ என்ன பண்ணியிருக்கணும்? ரெண்டு டாய்லெட் இருக்க வீடாக பார்த்து குடி வந்திருக்கணுமியா. என்ன பெருசு, எதுக்கு முறைக்கிற? போ போ, போய் படுக்க போங்க.
வந்து சேர்ந்தானுங்க பாரு.
அப்பா என்ன இவங்களோட. ம்.
அம்மா, அப்பா, யார் அது?
ம், நான் தான்.
ஏன் என் கையை மிதிச்சா?
வேண்டுதல். ஒரு ஓரமா படுத்து தூங்க வேண்டியது தானே? நடு வீட்டில் உருண்டுட்டு இருந்தா இப்படிதான்.
ச்சே, மனுஷன் இந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியுதா? ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு பேய் மாதிரி உலாத்துறீங்களே. இப்போதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க அப்பா அந்த ஊமை பொண்ணை பாத்ரூம் போறேன்னு கூட்டு வந்தாரு. அடுத்து நீ
ஹலோ, இது எங்க வீடு. நாங்க பாத்ரூம் போவோம், தண்ணி குடிப்போம், என்ன வேணாலும் பண்ணுவோம். அதை கேட்க நீ யாருடா?
யாரு டாவா? உன்னைய விட்டனா? ஆ அம்மா, ஆ அப்பா.